மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் எழிலன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஜனநாயகத்துக்கு ஒரு பேரிடி, மாநில சுயாட்சிக்கு மாநில உரிமைக்கு ஒரு பேரிடி. தொடர்ச்சியாக ராஜமன்னார் குழுவாக இருக்கட்டும், பூஞ்ச் கமிஷனர் குழுவாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஆளுநரோட வரையுறையை வந்து பல்வேறு யூனியன் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உறவுகள் குறித்து தங்களோட பதிவை பதிவுள்ளார்கள். இந்த போல நடவடிக்கைகள் தான் அந்த கமிஷனில் ஆளுநர் பதவி எதற்கு என்ற ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளார்கள். ஜனநாயக மாண்புமிகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோட சட்ட முன்வடிவுகளை in consultation in council of aid of ministers என்று அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக நான் அம்பேத்கர் எழுதியுள்ளார். இங்கே இன் கன்சல்டேஷன்ஸ் ஆஃப் மினிஸ்டர்ஸ் படி in consultation of extra constitutional resources, அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லாத வேறொரு அட்வைஸின் அடிப்படையில் தான் ஆளுநர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று தெள்ள தெளிவாக இது தெரிகிறது. பிசிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி மேனேஜ்மெண்ட் ஆக்ட் பற்றி நமக்கு அறிவுரை கூறும் ஆளுநர் அவர் ஒன்றிய அரசு பார்த்து கேட்க வேண்டும். அவர்கள் பிசிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி மேனேஜ்மெண்ட் ஆக்ட் அடிப்படையில் தான் இந்த நாடை ஆளுகின்றார்களா? நிதி பற்றாக்குறை, கடன் சுமை ஒன்றிய அரசுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கிறது? நாம் மக்கள் நல திட்டங்களை வகுத்து மக்களாட்சி முறையை கொடுத்து சாதனைகள் பண்ணி நிதி மேலாண்மையை நம்பர் 1 ஸ்டேட்டாக தமிழ்நாட்டு முதல்வர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதை பொறுத்து கொள்ளாத ஆளுநர் அவர்கள் இந்த மாதிரி நிர்வாக தன்மையை கொண்டு extra discretionary powers, extra constitution powers அனுப்பது அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்காக எதிர்பார்க்க செயல்படுகிறார். இந்த முடிவு நம்ம மக்கள் மன்றத்தில் விவாதம் செய்து கொண்டிருக்கிறோம். இதன் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா தெளிவாக சொல்வார், ஆளுநர் பதவி எதற்கு என்று கேட்டால் ஆட்டுக்கு எதுக்கு தாடின் என்று பதிவை செய்துள்ளார். அதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆளுநர் நடவடிக்கையை நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டு முதல்வர் ஏற்படும் அனைத்து முடிவுகளும் நாம் உடன்படும் சொல்லி விடைபெறுகிறேன்.